ஜெயக்குமாரி. இன்றைய நாள் மனித உரிமை குழு நாளாக எங்கள் பிள்ளைகளின் நினைவுகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். ஆனால் எங்களுக்கு சந்தோஷமான நாளே இல்லை இது. எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள் என்று வந்து எங்களோட சேர்வார்களோ அன்றுதான் எங்களுக்கு நிம்மதி. இந்த சர்வதேச உலக நாடு முழுக்க நாங்கள் எங்களோட பிள்ளைகள கோரிக்கைகளை முன்வைச்சும் இன்று வரைக்கும் எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை, எந்த முடிவும் இல்லை. அந்த முடிவை நாங்கள் கேட்டு இன்றைக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர் சங்கமாக நாங்கள் நீண்ட போராட்டத்தை தொடருவோம்.
நான் திருமதி லீலாதேவி ஆனந்தராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர். நாங்கள் 20/2/2017 கிளிநொச்சியிலே தொடங்கிய இந்த போராட்டமானது இன்று 2850வது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை காலமும் நாங்கள் சாதித்தவை, அடைந்த சோதனைகள் எவ்வளவோ, அதற்கு மத்தியிலும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தற்போது மாற்றம் என்ற பெயருடன் ஒரு புதிய அரசாங்கம் வந்தது. அதை மாற்றம் நடக்கும் என்று பலர் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நேரத்திலே எமக்கு எதுவித தொடர்புமின்றி எம்மால் நிராகரிக்கப்பட்ட OMP நாங்கள் 5 விடயங்களை கொடுத்து அவர்கள் அந்த 5 விடயங்களுக்கும் பதிலளிக்காதது மட்டுமல்ல, அந்த 5 விண்ணப்பங்களையும் தொலைத்து விட்டு மூசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இந்த OMPயை புதுப்பிக்க வேண்டும் என்ற உத்வேகத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருப்பதானது எங்களுக்கு மிகுந்த மனக்கவலையை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் எம்மால் காலங்காலமாக இந்த OMP வேண்டாம் என்று எத்தனையோ தடவை சொல்லியிருக்கின்றோம், என்னென்ன பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். அப்படியான OMPக்கு இந்த அரசாங்கம் கூட எல்லோரும் சொல்கின்றார்கள், அவர்களும் போராட்டத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களும் இழப்பை சந்தித்தவர்கள் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எல்லாம் கூறப்பட்டிருக்கிறது, தாங்களும் இந்த இதுக்கு முடிவு காண்போம் என்று. ஆனால் இந்த எம்மால் நிராகரிக்கப்பட்ட OMPக்கு ஆட்சேர்ப்பு செய்வதில் இருந்தே எமக்கு சந்தேகம் தொட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமும் பழைய அரசாங்கங்கள் போல் தமது வாக்காளர்களை திருப்திப்படுத்துவதிலேயே குறியாக இருக்க போகிறார்கள் என்பது தெரிகின்றது. ஆனால் நாங்கள் சோரப்போவதில்லை. எங்களுக்கு சர்வதேச நீதி மட்டுமே எங்களுக்கு தேவை. நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி போராடி கொண்டே இருப்போம். சர்வதேசத்துக்கு எமது குறைபாடுகளை எடுத்து சொல்லிக் கொண்டிருப்போம். ஆனால் எமக்கு இங்கு நடக்கும் அச்சுறுத்தல்கள் எமது போராட்டத்தை குழப்பதற்குரிய
எனது பெயர் திருஞான சம்பந்தமூர்த்தி மங்களேஸ்வரி. மகன்ற பெயர் திருஞான சம்பந்தமூர்த்தி தவகுமார். அவர் என்னோட மாத்தள போய் மாத்தளனில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் அவர் நானும் பிரிஞ்சு விட்டோம். அவர் திரும்ப என்னோட வந்து சேர்ந்து இளநி வாங்க போறேன்னு போய் இளநியை வாங்கி உரிக்க கொண்டு போனார். உரிக்க கொண்டு போன இடத்த மிதி வெடி காலில் பட்டு மகனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஓட்டினேன். ஆக்கள் நான் தேடி திரிஞ்சன் பிள்ளைய காணையில்லை. அவ சொல்லிட்டு நம்ம அம்மா இளநிக்கு போன பிள்ளை காயப்பட்டு ஆக்களை கொண்டு போகினோம். அந்த பிள்ளை சொன்னது தனக்கு தவகுமார் அம்மாவுக்கு மங்களேஸ்வரி அம்மா தேடினா அம்மாவுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு ஆஸ்பத்திரிக்கு அம்மா அவர் தோச்சுள்ளுக்கு போட்டிருந்தவர் சரத்தை கலட்டி ரத்தம் போகாதபடி எல்லாம் மூடி கட்டி கொண்டு போயினோம். அவருக்கு உயிருக்கு ஒரு ஆபத்தும் இருக்காது, உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அந்த மாதிரி இதுவரைக்கும் எனக்கு வேற பிள்ளையும் இல்லை, புருஷனும் இல்லை, தனி மரமா தவிச்சு கொண்டு நான் இதுவரைக்கும் திரிகிறேன். என்னால் எனக்கு ஒரு ஆறுதலே இல்லை. இந்த பிள்ளைதான் எனக்கு ஆறுதல். எப்ப இந்த பிள்ளை என்னட்ட வந்து சேரும் என்று இன்றைக்கு நான் வழி பார்த்து கொண்டு இருக்கிறேன். இந்த அரசாங்கம் சர்வதேசம் இப்படியான கண்ணுராவிகளை பார்த்து கொண்டு இருக்காம ஒரு நல்ல முடிவு செய்து இப்ப வந்த ஜனாதிபதி என்றாலும் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தர வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தினம் எங்களுக்கான எந்த தினமான இருந்தாலும் எங்களுக்கு அது கரிநாளாகத்தான் நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். ஏனென்று கேட்டால் எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் எங்களை அந்த சர்வதேசங்கள் எந்த நிகழ்வாக இருந்தாலும் எங்களுக்கு அது துக்க தினமாகத்தான் இருக்கும். இந்த நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாகவும் எங்களை போராட்டத்தை நடாத்தி வருகின்றோம். எங்களை போராட்டம் இன்றும் 8 மாவட்டத்திலும் எங்களுடைய போராட்டம் மனித உரிமைகள் தினத்தை நாங்கள் இன்று துக்க தினமாக தான் அனுஷ்டிக்கிறோம். இன்றைய தினம் எங்களோட போராட்டம் எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எங்களுக்கான நீதி சர்வதேசத்திடம்தான் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம், கேட்டு நிற்கின்றோம். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிர்காமநாதன் கோகிலவாணி. எங்களுடைய இன்றைய தினம் சர்வதேச மனித